எல்லோருக்கும் வணக்கம். ஹோமியோபதி பற்றி என்று பேசலாம். போன காணொலியில் சொல்லியிருந்தேன், எந்த பொருளினால் எந்த நோய் வருகிறதோ அந்த பொருள் அந்த நோய்க்கு மருந்தாக உதவும். இது 100 திடகாத்திரமான மக்களுக்கு கொடுத்து அதனால் வரும் விளைவுகளை பதிவு செய்கிறார்கள். சில சமயங்களில் சில முக்கியமான குறிப்புகள் அதிகமாக தோன்றியிருக்காது, அவைகள் ஒதுக்கப்படும். அதனால் எந்த மருந்தும் பலவித நோய்களுக்கு இங்கே மருந்தாக உதவும். உதாரணமாக சொல்ல பார்த்தா ஹோமியோபதியில் சல்ஃபர் என்று ஒரு மருந்து இருக்கிறது. அது கிட்டத்தட்ட 2000 விதமான அறிகுறிகளுக்கு, நோயின் அறிகுறிகளுக்கு அது பயன்படும். எனவே ஒவ்வொரு ஹோமியோபதி மருந்தும் உடலில் பல பகுதிகளில் வேலை செய்யலாம், பலவித மாற்றங்களை ஏற்படுத்தலாம். எல்லா மாற்றங்களும் பதிவு செய்யப்பட்டிருக்கும் என்ற கணக்கில்லை, என்ற கட்டாயமில்லை. பதிவு செய்யப்பட்டது போக அதற்கும் அதிகமான வேலைகளை ஹோமியோபதி மருந்துகள் செய்யலாம். அதாவது எதிர்பாராத விளைவுகளையும் தரலாம், எதிர்பாராத நல்ல தீர்வுகளையும் ஹோமியோபதி மருந்துகள் தரலாம். இது ஆண்டவனுக்கு மட்டும் தெரிந்தது. எந்த மருந்து யாருக்கு எப்படி வேலை செய்யும் என்பது ஓரளவு நாம் ஆராய்ச்சி மூலம் கண்டுபிடித்தாலும் அதற்கு மீறியும் பல நல்ல விளைவுகள் ஹோமியோபதி மருந்தினால் கிடைக்கும். பல நேரங்களில் ஒருவனுக்கு உள்ளே இருந்த வியாதி தெரியாமலே இருந்திருக்கலாம். சில சின்ன சின்ன உபாதைகள் இதுதான் உடலின் இயல்பு என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் அது நோயின் அறிகுறியாக இருக்கும். அதுவும் சேர்ந்து குணமாக்கப்படும். ஒருவனுக்கு ஒரு ஹோமியோபதி மருந்தினை கொடுக்கும் பொழுது அவனுக்கு தெரிந்த வியாதிகள் மட்டுமல்லாமல் அவனுக்கு தெரியாத பலவித வியாதிகளும் குணமாக்கப்படும். அவனால் கண்டுகொள்ளாத இல்லை உடலின் உள்ளே மறைந்திருக்கும் வியாதிகளும் குணப்படுத்தப்படும். எனவே ஹோமியோபதி மருந்து எனக்கு தெரிந்த வகையில் மருந்துகளிலே மிகவும் அருமையான மருந்து. மேலும் விலை மிகவும் மலிவான மருந்து. எந்த மருந்துமே 40 ரூபாய்க்கு மேல் கிடையாது. 40 ரூபாய்க்கு ஒரு முறை வாங்கினால் உங்கள் உடலில் உள்ள எல்லா நோய்களையும் குணப்படுத்தி விடலாம். ஒருவனின் உடலில் உள்ள நோய்களுக்கு குணப்படுத்த தேவையான செலவு ரூபாய் 40 மட்டுமே. ஆனால் அந்த ஒரு மருந்தை தேர்ந்தெடுப்பதற்கு கொஞ்சம் திறமை தேவைப்படுகிறது. அப்படிப்பட்ட திறமைசாலிகள் நம்மிடையில் பலர் இல்லை, மிக மிக சிலரே இருக்கலாம். ஹோமியோபதி மருத்துவர் என்று கூறிக்கொள்ளும் பல மருத்துவர்களுக்கு இந்த மாதிரி ஒரே ஒரு மருந்து ஒருவனை பூர்ணமாக குணப்படுத்தும் மருந்தினை தேர்ந்தெடுக்கும் திறமை இல்லை என்பது மிகவும் ஒரு வருத்தமான செயல். அவர்கள் எப்படி கல்லூரியில் கற்றுக்கொண்டு வருகிறார்கள், எப்படி இங்கு தனது தொழிலை நடத்துகிறார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் எனக்கு தெரிந்தவரை பல ஹோமியோபதி மருத்துவர்கள் தவறான முறையில் தான் சிகிச்சை அளித்து வருகிறார்கள். ஆனால் அவர்களிடம் கேட்டால் நாங்கள் செய்வதுதான் மிகவும் நவீன முறையானது, நீ சொல்வது மிகவும் பழைய காலத்து முறை என்றெல்லாம் என்னிடம் வாதம் செய்கிறார்கள். ஆனால் அவர்களால் நோயினை முழுமையாக குணப்படுத்த முடிவதில்லை. அவர்களில் பல தவறுகள் ஏற்படுகின்றன, பல தோல்விகளும் ஏற்படுகின்றன. அவர்கள் 100க்கு 100 அவர்களால் குணப்படுத்த முடியும் என்று உறுதி சொல்ல முடியாது. ஆனால் நான் பயன்படுத்தும், நான் இங்கு உங்களுக்கு விவரிக்கும் முறைகள் எந்த நோயாளியையும் 100க்கு 100 குணப்படுத்த முடியும். அது ஒரு இயற்கை வியாதியாக இருக்க வேண்டும். அது ஒன்றுதான் நிபந்தனை. இயற்கை வியாதி என்றால் என்ன? செயற்கை வியாதி என்பது நமது ஆங்கில மருத்துவர்கள் அவர்களுடைய மருந்துகளால் ஏற்படுத்திய நோய்கள் தவிர மற்ற அனைத்து வியாதிகளும் இயற்கை வியாதிகளே. எல்லா இயற்கை வியாதிகளையும் ஹோமியோபதியினால் குணப்படுத்த முடியும். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.